யோபு நூல் அதிகாரம் இருபத்தி எட்டு. ஞானத்தின் மேன்மை. வெள்ளிக்கு விளைநிலம் உண்டு, பொன்னுக்கு புடமிடும் இடமுண்டு. மண்ணிலிருந்து இரும்பு எடுக்கப்படுகின்றது, கல்லிலிருந்து செம்பு உருவாக்கப்படுகின்றது. இருளுக்கு மனிதர் இறுதி கண்டு எட்டின மட்டும் தோண்டி இருட்டிலும் சாவின் இருளிலும் கனிமப் பொருளை தேடுகின்றனர். மக்கள் குடியிருப்புக்கு தொலைவில் சுரங்கத்தை தோண்டுவார்கள். வழி நடப்போரால் அவர்கள் மறக்கப்படுவார்கள். மனிதரிடமிருந்து கீழே இறங்கி ஊசலாடி வேலை செய்வார்கள். மேலே நிலத்தில் உணவு விளைகின்றது, கீழே அது நெருப்பு குழம்பாய் மாறுகின்றது. நீலமணிகள் அதன் கற்களில் கிட்டும், பொன் துகளும் அதில் கிடைக்கும். அதற்கு செல்லும் பாதையை இரை தேடும் பறவை அறியாது, கழுகின் கண்களும் அதை கண்டதில்லை. வீறு கொண்ட விலங்குகள் அதன் மேல் சென்றதில்லை, சிங்கமும் அவ்வழியே நடந்து கடந்ததில்லை. கடின பாறையிலும் அவர்கள் கை வைப்பார்கள், மலைகளின் அடித்தளத்தையே பெயர்த்து புரட்டிடுவார்கள். பாறைகள் நடுவே சுரங்க வழிகளை வெட்டுகின்றார்கள். விலை உயர் பொருளையே அவர்களின் கண்கள் தேடும். ஆறுகளின் ஊற்றுகளை தடுத்து நிறுத்துகின்றார்கள், மறைவாய் இருப்பதை ஒளிக்கு கொணர்கின்றார்கள். ஆனால் ஞானம் எங்கே கண்டெடுக்கப்படும்? அறிவின் உறைவிடம் எங்கேயுள்ளது? மனிதர் அதன் மதிப்பை உணரார், வாழ்வோர் உலகிலும் அது காணப்படாது. என்னுள் இல்லை என உரைக்கும் ஆழ்கடல், என்னிடம் இல்லை என இயம்பும் பெருங்கடல். தங்கத்தை கொடுத்து அதை பெற முடியாது, வெள்ளியை அதன் விலையாக நெருக்க வியலாது. ஓபீர் தங்கமும் அரிய கோமேதகமும் நீலமணியும் அதற்கு ஈடாகா. பொன்னும் பளிங்கும் அதற்கு நிகராகா, பசும்பொன் கலன்களும் அதற்கு பண்டமாற்றாகா. மணியும் பவளமும் அதற்கு இணையில்லை, மதிப்பினில் முத்தினை ஞானம் விஞ்சிடும். எத்தியோப்பிய புட்பராகம் அதற்கு இணையன்று, பத்தரை மாற்று தங்கமும் அதற்கு நிகரன்று. அவ்வாறாயின் எங்கிருந்து வருகிறது ஞானம்? எங்குள்ளது அறிவின் உறைவிடம்? வாழ்வோர் அனைவர்தம் கண்களுக்கும் அது ஒளிந்துள்ளது, வானத்து பறவைகளுக்கும் அது மறைவாய் உள்ளது. அதை பற்றிய பேச்சு எங்கள் காதில் விழுந்தது என படுகுழியும் சாவும் பகர்கின்றன. அதன் வழியை தெரிந்தவர் கடவுள், அதன் இடத்தை அறிந்தவரும் அவரே.
ஏனெனில் வையகத்தின் எல்லை வரை அவர் காண்கின்றார், வானத்தின் கீழ் உள்ளவற்றை அவர் பார்க்கின்றார். காற்றுக்கு எடையை கடவுள் கணித்தபோது, நீரினை அளவையால் அளந்தபோது, மழைக்கு அவர் கட்டளையிட்ட பொழுது, இடி மின்னலுக்கு அவர் வழியை வகுத்த பொழுது, அவர் ஞானத்தை கண்டார், அதை பற்றி அறிவித்தார், அதை நிலைநாட்டினார், இன்னும் அதை ஆய்ந்தறிந்தார். அவர் மானிடருக்கு கூறினார், ஆண்டவருக்கு அஞ்சுங்கள், அதுவே ஞானம், தீமையை விட்டு விலகுங்கள், அதுவே அறிவு. யோபு நூல் அதிகாரம் இருபத்தி ஒன்பது. யோபுவின் முன்னைய இன்ப நிலை. யோபு இன்னும் தொடர்ந்து உரைத்ததாவது: காண்பேனா முன்னைய திங்கள்களை, கடவுள் என்னை கண்காணித்த நாள்களை? அப்போது அவர் விளக்கு என் தலைமீது ஒளி வீசிற்று, அவரது ஒளியால் நான் இருளிலும் நடந்தேன். அப்போது என் இளமையின் நாள்களில் நான் இருந்தேன், என் கூடாரத்தின் மீது கடவுளின் கருணை இருந்தது. அன்று வல்லவர் என்னோடு இருந்தார், என் மக்கள் என்னை சூழ்ந்திருந்தனர். அப்போது என் காலடிகள் நெய்யில் குளித்தன, பாறையிலிருந்து எனக்கு எண்ணெய் ஆறாய் பாய்ந்தது. நகர வாயிலுக்கு நான் செல்கையிலும் பொதுமன்றத்தில் என் இருக்கையில் அமர்கையிலும் என்னை கண்டதும் இளைஞர் ஒதுங்கிக் கொள்வர், முதிர்ந்த வயதினர் எழுந்து நிற்பர். உயர்குடி மக்கள் தம் பேச்சை நிறுத்துவர், கைகட்டி வாய்ப்பொத்தி வாளாவிருப்பர். தலைவர்தம் குரல் அடங்கிப்போம், அவர்தம் நா அன்னத்தோடு ஒட்டிக்கொள்ளும். என்னை பற்றி கேட்ட செவி என்னை வாழ்த்தியது, என்னை பார்த்த கண் எனக்கு சான்று பகர்ந்தது. ஏனெனில் கதறிய ஏழையரை நான் காப்பாற்றினேன், உதவியற்ற தந்தை இல்லாருக்கும் நான் உதவினேன். அழிய இருந்தோர் எனக்கு ஆசி வழங்கினர், கைம்பெண்டிரின் உள்ளத்தை களிப்பால் பாடச் செய்தேன். அறத்தை அணிந்தேன், அது என் ஆடையாயிற்று, நீதி எனக்கு மேலாடையும் தலைப்பாகையும் ஆயிற்று. பார்வையற்றோருக்கு நான் கண் ஆனேன், கால் ஊனமுற்றோருக்கு நான் கால் ஆனேன். ஏழையருக்கு நான் தந்தையாக இருந்தேன், அறிமுகமற்றோரின் வழக்குகளுக்காக வாதிட்டேன். கொடியோரின் பற்களை உடைத்தேன், அன்னவரின் பற்களுக்கு இரையானவற்றை விடுவித்தேன். மணல் மணியைப் போல் நிறைந்த நாள் உடையனவாய் என் இல்லத்திலேயே சாவேன். என் வேர் நீர்வரை ஓடி பரவும், இரவெல்லாம் என் கிளையில் பனி இறங்கும். என் புகழ் என்றும் ஓங்கும், என் வில் வலைத்திறன் கொண்டது என்று நான் எண்ணியிருந்தேன். எனக்கு செவி கொடுக்க மக்கள் காத்திருந்தார்கள், என் அறிவுரைக்காக அமைதி காத்தார்கள்.
என் சொல்லுக்கு மறுசொல் அவர்கள் கூறவில்லை. என் மொழிகள் அவர்களில் தங்கின. மழைக்கென அவர்கள் எனக்காய் காத்திருந்தார்கள். பின்மாரிக்கென தங்கள் வாயை திறந்தார்கள். நம்பிக்கை இழந்தோரை என் புன்முறுவல் தேற்றியது. என் முகப்பொலிவு அவர்களுக்கு உரமூட்டியது. நானே அவர்களுக்கு வழியை காட்டினேன். தலைவனாய் திகழ்ந்தேன். வீரர் நடுவேயுள்ள வேந்தனை போல் வாழ்ந்தேன். அழுகின்றவர்களுக்கு ஆறுதல் அளிப்பவன் போல் இருந்தேன். யோபு நூல் அதிகாரம் முப்பது. யோபுவின் தற்போதைய துன்ப நிலை. ஆனால் இன்று என்னை என்னை விட இளையோர் ஏளனம் செய்கின்றனர். அவர்களின் தந்தையரை என் மந்தையின் நாய்களோடு இருத்தவும் உடன்பட்டிரேன். எனக்கு அவர்களின் கை வன்மையால் என்ன பயன்? அவர்கள்தாம் ஆற்றல் இழந்து போயினரே. பட்டினியாலும் பசியாலும் அவர்கள் மெலிந்தார்கள். வறண்டு இருண்டு அழிந்த பாலைக்கு ஓடினார்கள். அவர்கள் உப்பு கீரையை புதரிலிருந்து பறித்தார்கள். காட்டுப்பூண்டின் வேரே அவர்களின் உணவாயிற்று. மக்கள் அவர்களை தம்மிடமிருந்து விரட்டினர். கள்வரை பிடிக்க கத்துவது போல் அவர்களை கண்டு கத்தினர். ஓடைகளின் உடைப்புகளிலும் நில வெடிப்புகளிலும் பாறை பிளவுகளிலும் அவர்கள் வாழ்ந்தார்கள். புதர்களின் நடுவில் கிடந்து அவர்கள் கத்துவார்கள். முட்செடிகளின் அடியில் முடங்கி கிடப்பார்கள். அவர்கள் மடையரின் மக்கள், பெயரில்லா பிள்ளைகள். நாட்டிலிருந்து அவர்கள் விரட்டப்பட்டார்கள். இப்பொழுதோ அவர்களுக்கு நான் வசைப்பாட்டு ஆனேன். அவர்களுக்கு நான் பழமொழியானேன். என்னை அருவருத்து என்னை விட்டு அவர்கள் விலகி போகின்றார்கள். என் முகத்தில் காரி துப்பவும் அவர்கள் தயங்கவில்லை. என் வில்லின் நாணை கடவுள் தளர்த்தி என்னை தாழ்த்தியதால் என் முன் அவர்கள் கடிவாளம் அற்றவரானார்கள். என் வலப்பக்கம் கும்பல் கூடுகின்றது. என்னை நெட்டி தள்ளுகின்றது. அழிவுக்கான வழிகளை எனக்கெதிராய் வகுக்கின்றது. எனக்கு அவர்கள் குழி தோண்டுகின்றார்கள். என் அழிவை விரைவுபடுத்துகின்றார்கள். அவர்களை தடுப்பார் யாருமிலர். அகன்ற உடைப்பில் நுழைவது போல் அவர்கள் பாய்கின்றார்கள். இடிபாடுகளுக்கு இடையில் புரண்டு வருகிறார்கள். என்னை பிடித்தது பெருந்திகில். என் பெருமை காற்றோடு போயிற்று. முகிலென மறைந்தது என் சொத்து. இப்பொழுதோ என் உயிர் போய்கொண்டே இருக்கின்றது. இன்னல்களின் நாள்கள் என்னை இறுக்குகின்றன. இரவு என் எலும்புகளை உருக்குகின்றது. என்னை வாட்டும் வேதனை ஓய்வதில்லை. நோயின் கொடுமை என்னை உருக்குலைத்தது. கழுத்துப்பட்டை போல் அது என்னை சுற்றி கொண்டது.
கடவுள் சேற்றில் என்னை அமிழ்த்துவிட்டார். புழுதியும் சாம்பலும் போல் ஆனேன். நான் உம்மை நோக்கி மன்றாடினேன், நீரோ பதிலளிக்கவில்லை. நான் உம்முன் நின்றேன், நீரோ பாராமுகமாய் இருக்கின்றீர். என் மட்டில் நீர் கொடுமையுள்ளவராய் மாறினீர். உம் கை வன்மையால் என்னை துன்புறுத்துகின்றீர். காற்றில் தூக்கி என்னை பறக்கவிட்டீர். புயலின் சீற்றத்தில் என்னை அலைக்கழித்தீர். ஏனெனில் என்னை நீர் சாவுக்கு கூட்டி செல்வீர் என நான் அறிவேன். வாழ்வோர் அனைவரும் கூடுமிடம் அதுவே. இருப்பினும் அழிவின் நடுவில் ஒருவர் உதவிக்காய் அலறும் பொழுது அவருக்கு எதிராய் எவர் கையை உயர்த்துவார்? அவதிப்பட்டவர்க்காக நான் அழவில்லையா? ஏழைக்காக என் உள்ளம் இளகவில்லையா? நன்மையை எதிர்பார்த்தேன், தீமையே வந்தது. ஒளிக்கு காத்திருந்தேன், இருளே வந்தது. என் குலை நடுங்குகின்றது, அடங்கவில்லை. இன்னலின் நாள்கள் என்னை எதிர்கொண்டு வருகின்றன. கதிரோன் இன்றியும் நான் கருகித் திரிகின்றேன். எழுகின்றேன் மன்றத்தில், அழுகின்றேன் உதவிக்கு. குள்ள நரிக்கு நான் உடன்பிறப்பானேன், நெருப்பு கோழிக்கு நான் தோழனும் ஆனேன். என் தோல் கருகி உரிகின்றது, என் எலும்புகளோ வெப்பத்தால் தீய்கின்றன. என் யாழின் ஓசை புலம்பலாயிற்று, என் குழலின் ஒலி அழுகையாயிற்று. யோபு நூல் அதிகாரம் முப்பத்தி ஒன்று. தாம் குற்றமற்றவர் என்பதை யோபு விளக்குதல். கண்களோடு நான் உடன்படிக்கை செய்து கொண்டேன், பின்பு கன்னி ஒருத்தியை எப்படி நோக்குவேன்? வானின்று கடவுள் வழங்கும் பங்கென்ன? விசும்பினின்று எல்லாம் வல்லவர் விதிக்கும் உரிமை சொத்தென்ன? தீயோருக்கு வருவது கேடென்றோ? கொடியோர்க்கு வருவது அழிவன்றோ? என் வழிகளை அவர் பார்ப்பதில்லையா? என் காலடிகளை அவர் கணக்கிடுவதில்லையா? பொய்மையை நோக்கி நான் போயிருந்தால், வஞ்சகத்தை நோக்கி என் காலடி விரைந்திருந்தால், சீர்தூக்கும் கோலில் என்னை கடவுள் நெருக்கட்டும். இவ்வாறு அவர் என் நேர்மையை அறியட்டும். என் காலடி நெறி தவறி போயிருந்தால், கண்ணில் பட்டதையெல்லாம் என் உள்ளம் நாடியிருந்தால், என் கைகளில் கரையேதும் படிந்திருந்தால், நான் விதைக்க இன்னொருவர் அதனை உண்ணட்டும், எனக்கென வளர்ப்பவை வேரோடு பிடுங்கப்படட்டும். பெண்ணில் என் மனம் மயங்கி இருந்திருந்தால், பிறரின் கதவருகில் நான் காத்து கிடந்திருந்தால், மற்றொருவனுக்கு என் மனைவி மாவரைக்கட்டும், மற்றவர்கள் அவளோடு படுக்கட்டும். ஏனெனில் அது தீச்செயல், தண்டனை தீர்ப்புக்குரிய பழி.
ஏனெனில் படுகுழி வரை சுட்டெரிக்கும் நெருப்பு அது, வருவாய் அனைத்தையும் அடியோடு அழிக்கும் தீ அது. என் வேலைக்காரனோ வேலைக்காரியோ எனக்கெதிராய் வழக்கு கொணரும்போது நான் அதை தட்டி கழித்திருந்தால், இறைவன் எனக்கெதிராய் எழும்போது நான் என்ன செய்வேன்? அவர் என்னிடம் கணக்கு கேட்டால் நான் என்ன பதிலளிப்பேன்? கருப்பையில் என்னை உருவாக்கியவர்தாமே அவனையும் உருவாக்கினார். கருப்பையில் எங்களுக்கு வடிவளித்தவர் அவர் ஒருவரே அல்லரோ? ஏழையர் விரும்பியதை ஈய இணங்காது இருந்தேனா? கைம்பெண்டீரின் கண்கள் பூத்துப்போகச் செய்தேனா? என் உணவை நானே தனித்து உண்டேனா? தாய் தந்தையற்றோர் அதில் உண்ணாமற் போயினரா? ஏனெனில் குழந்தை பருவம் முதல் அவர் என்னை தந்தை போல் வளர்த்தார். என் தாய் வயிற்றிலிருந்து என்னை வழி நடத்தினார். ஆடையில்லாமல் எவரேனும் அழிவதையோ, போர்வையின்றி ஏழை எவரேனும் இருந்ததையோ பார்த்து கொண்டிருந்தேனா? என் ஆட்டு முடி கம்பளியினால் குளிர் போக்கப்பட்டு அவர்களின் உடல் என்னை பாராட்டவில்லையா? எனக்கு வழக்கு மன்றத்தில் செல்வாக்கு உண்டு என கண்டு தாய் தந்தையற்றோருக்கு எதிராக கை ஓங்கினேனா? அப்படி இருந்திருந்தால் என் தோலிலிருந்து தோல் மூட்டு நெகிழ்வதாக, மூட்டிலிருந்து முழங்கை முறிந்து கழல்வதாக. ஏனெனில் இறைவன் அனுப்பும் இடர் எனக்கு பேரச்சம். அவர் மாட்சிக்கு முன் என்னால் எதுவும் செய்ய இயலாது. பொன்னில் நான் நம்பிக்கை வைத்திருந்தேனாகில், பசும்பொன் என் உறுதுணை என நான் பகர்ந்திருப்பேனாகில், செல்வ பெருக்கினால் அல்லது கை நிறைய பெற்றதால் நான் மகிழ்ந்திருப்பேனாகில், சுடர்விடும் கதிரவனையும் ஒளியில் தவழும் திங்களையும் நான் கண்டு என் உள்ளம் மறைவாக மயங்கியிருந்தால், அல்லது என் வாய் என் கையை முத்தமிட்டிருந்தால், அதுவும் தண்டனை தீர்ப்புக்குரிய பழியாய் இருந்திருக்கும். ஏனெனில் அது உன்னத இறைவனை நான் மறுப்பதாகும். என்னை வெறுப்போரின் அழிவில் நான் மகிழ்ந்ததுண்டா? அல்லது அவர்களின் இடரில் நான் இன்புற்றதுண்டா? சாகும்படி அவர்களை சபித்து என் வாய் பாவம் செய்ய நான் விடவில்லை. இறைச்சி உண்டு நிறைவு அடையாதவர் யாரேனும் உண்டோ என்று என் வீட்டார் வினவாமல் இருந்ததுண்டா? வீதியில் வேற்றார் உறங்கியதில்லை. ஏனெனில் வழிபோக்கருக்கு என் வாயிலை திறந்து விட்டேன். என் தீச்செயலை உள்ளத்தில் புதைத்து மானிடர் செய்வது போல் என் குற்றங்களை நான் மறைத்ததுண்டா?
பெரும் கும்பலை கண்டு நடுங்கி உறவினரின் இகழ்ச்சிக்கு அஞ்சி நான் வாழாவிருந்ததுண்டா? வாசலுக்கு வெளியே நான் வராதிருந்ததுண்டா? என் வழக்கை கேட்க ஒருவர் இருந்தால் எத்துணை நன்று. இதோ என் கையொப்பம். எல்லாம் வல்லவர் எனக்கு பதில் அளிக்கட்டும். என் எதிராளி வழக்கை எழுதட்டும். உண்மையாகவே அதை என் தோள் மேல் தூக்கி செல்வேன். எனக்கு மணிமுடியாக சூட்டிக் கொள்வேன். என் நடத்தை முழுவதையுமே அவருக்கு எடுத்துரைப்பேன். இளவரசனை போல் அவரை அணுகி செல்வேன். எனது நிலம் எனக்கெதிராய் கதறினால், அதன் படைசால்கள் ஒன்றாக அழுதால், விலை கொடாமல் அதன் விளைச்சலை உண்டிருந்தால், அதன் உரிமையாளரின் உயிரை போக்கியிருந்தால், கோதுமைக்கு பதில் முட்களும் வார்கோதுமைக்கு பதில் களைகளும் வளரட்டும். யோபுவின் மொழிகள் முடிவுற்றன. யோபு நூல் அதிகாரம் முப்பத்தி இரண்டு. எலிகூவின் முதற் சொற்பொழிவு. யோபு தம்மை நேர்மையாளராக கருதியதால் இம்மூன்று மனிதர்களும் அவருடன் சொல்லாடுவதை நிறுத்திவிட்டார்கள். அப்பொழுது ராமின் வீட்டை சார்ந்த பூசியரான பாராகேலின் புதல்வர் எலிகூ சீற்றம் அடைந்தார். யோபு கடவுளை விட தம்மை நேர்மையாளராய் கருதியதால் எலிகூ அவர் மீது சினங்கொண்டார். மூன்று நண்பர்கள் மீதும் அவர் கோபப்பட்டார். ஏனெனில் யோபுவின் மீது அவர்கள் குற்றம் சாட்டினார்களே அன்றி அதற்கான ஆதாரத்தை எடுத்து கூறவில்லை. யோபுவிடம் பேச எலிகூ இதுவரை காத்திருந்தார். ஏனெனில் அவரை விட அவர்கள் வயதில் முதிர்ந்தவர்களாயிருந்தார்கள். அம்மூவரும் தகுந்த மறுமொழி தரவில்லை என கண்ட எலிகூ இன்னும் ஆத்திரமடைந்தார். ஆகவே பூசியரான பாராகேலின் புதல்வர் எலிகூ பேசத் தொடங்கி சொன்னதாவது: நான் வயதில் சிறியவன், நீங்களோ பெரியவர்கள். ஆகவே என் கருத்தை உங்களிடம் உரைக்க தயங்கினேன், அஞ்சினேன். முதுமை பேசட்டும், வயதானோர் ஞானத்தை உணர்த்தட்டும் என்று நான் நினைத்தேன். ஆனால் உண்மையில் எல்லாம் வல்லவரின் மூச்சே மனிதரில் இருக்கும் அந்த ஆவியே உய்த்துணர்தலை அளிக்கின்றது. வயதானோர் எல்லாருமே ஞானியர் அல்லர், முதியோர் எல்லாருமே நீதியை அறிந்தவரும் அல்லர். ஆகையால் நான் சொல்கின்றேன், எனக்கு செவி கொடுத்தருள்க.
நானும் என் கருத்தை சொல்கின்றேன். இதோ உம் சொற்களுக்காக காத்திருந்தேன். நீங்கள் ஆய்ந்து கூறிய வார்த்தைகளை, உங்கள் அறிவார்ந்த கூற்றை நான் கேட்டேன். உங்களை கவனித்து கேட்டேன். உங்களுள் எவரும் யோபுவின் கூற்று தவறென எண்பிக்கவில்லை. அவருடைய சொற்களுக்கு தக்க பதில் அளிக்கவுமில்லை. எச்சரிக்கை! நாங்கள் ஞானத்தை கண்டுகொண்டோம் என்று சொல்லாதீர்கள். இறைவனே அவர் மீது வெற்றி கொள்ளட்டும். இது மனிதரால் முடியாது. என்னை நோக்கி யோபு தம் மொழிகளை கூறவில்லை. உங்கள் சொற்களில் அவருக்கு நான் பதிலளிக்க மாட்டேன். அவர்கள் மலைத்து போனார்கள், மீண்டும் மறுமொழி கூறவில்லை. அவர்கள் ஒரு வார்த்தையும் சொல்வதற்குமில்லை. அவர்கள் பேசவில்லை, நின்று கொண்டிருந்தாலும் பதில் சொல்லவில்லை. நான் இன்னும் காத்திருக்க வேண்டுமா? நானும் எனது பதிலை கூறுவேன். நானும் எனது கருத்தை நவிழ்வேன். ஏனெனில் சொல்ல வேண்டியவை என்னிடம் நிறைய உள்ளன. என் உள்ளத்தில் ஆவி என்னை உந்துகிறது. இதோ என் நெஞ்சம் அடைப்பட்ட திராட்சை ரசம் போல் உள்ளது. வெடிக்கும் புதுரச துருத்தி போல் உள்ளது. நான் பேசுவேன், என் நெஞ்சை ஆற்றிக்கொள்வேன். வாய் திறந்து நான் பதிலளிக்க வேண்டும். நான் யாரிடமும் ஒருதலை சார்பாய் இருக்க மாட்டேன். நான் யாரையும் பொய்யாக புகழ மாட்டேன். ஏனெனில் பசப்பி புகழ எனக்கு தெரியாது. அவ்வாறெனில் படைத்தவரே விரைவில் என்னை அழித்திடுவார்.